மேஷ ராசி பலன். குடிப்பழக்கத்தை விட்டொழிக்க உகந்த நாள். ஒயின் குடிப்பது உடல் நலனுக்கு விரோதி என்பதையும் உங்கள் செயல்திறனை அது குறைக்கிறது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டு உறுப்பினரிடமிருந்து நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் அதை இன்று திருப்பித் தரவும், இல்லையென்றால் அவர் உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். விளையாட்டுகள் மற்றும் வெளிப்புற செயல்களில் பிள்ளைகள் அதிக நேரத்தை செலவிடுவார்கள். உங்கள் காதலர் அளவுக்கு மீறி புகழக்கூடும். இந்த உலகில் என்னை தனியாக விட்டுவிடாதே என்று கவனமாக இருங்கள். வேலையில் சிறப்பாக பணியாற்றியமைக்கு இன்று நீங்கள் இன்று எல்லோராலும் கவனிக்கப்படுவீர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாட்களில் தங்களுக்கு என நேரம் ஒதுக்க மிக முக்கியமாகும். இல்லையெனில் அவ்வாறு செய்யாவிட்டால் உங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடும். இன்று மாலை உங்கள் துணையுடன் செலவிடும் நேரம் இன்பமாக அமையும். ரிஷப ராசி பலன். உங்கள் உணவில் முறையான அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக மைக்ரேன் தலைவலி நோயாளிகள் மதிய உணவை தவறவிடக்கூடாது. இல்லாவிட்டால் தேவையில்லாமல் உணர்ச்சிபூர்வ அழுத்தம் ஏற்படும். தெரியாத நபரின் ஆலோசனையின் பேரில் எங்காவது முதலீடு செய்தவர்கள் இன்று அவர்கள் அந்த முதலீட்டிலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. வீட்டில் சடங்குகள் நடத்தப்படும். காதலருடன் பழிவாங்கும் வகையில் நடந்து கொள்வதால் எந்த பலனும் கிடைக்காது. மாறாக நீங்கள் அமைதியாக இருந்து காதலர் மீதுள்ள உண்மையான உணர்வை விளக்க வேண்டும். லட்சியங்களை நோக்கி அமைதியாக உழைத்திடுங்கள். வெற்றி பெறும் வரையில் உங்கள் நோக்கங்களை வெளிப்படுத்தாதீர்கள். இன்று வானிலையின் மனநிலை நீங்கள் படுக்கையிலிருந்து எழுந்திருக்க முடியாத அளவுக்கு இருக்கும். படுக்கையில் இருந்து எழுந்த பிறகு உங்கள் பொன்னான நேரத்தை வீணடித்தீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களது சில வேலைகள் உங்கள் துணையின் உடல் நல கோளாறால் தடைப்படக்கூடும். மிதுன ராசி பலன். மனைவியின் விஷயங்களில் மூக்கை நுழைக்காதீர்கள், அவரின் கோபத்துக்கு ஆளாவீர்கள். உங்கள் வேலையை மட்டும் பார்ப்பது உத்தமம். தலையிடுவதை முடிந்தவரை குறைத்துக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் அது சார்புத்தன்மையை உருவாக்கும். புதுமையான சிந்தனை உள்ளவர்களின் அறிவுரையின்படி உங்கள் பணத்தை போடுவதுதான் இன்றைய உங்களின் வெற்றிக்கான பார்முலா. அது நல்ல அனுபவம். பிள்ளைகள் உங்கள் நாளை கடினமானதாக ஆக்கலாம். அவர்களை ஆர்வமாக்கவும் தேவையற்ற அழுத்தத்தை தவிர்க்கவும் அன்பு எனும் ஆயுதத்தை பயன்படுத்துங்கள். அன்புதான் அன்பை உருவாக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். யதார்த்தத்தை பார்க்கும்போது காதலரை மறக்க வேண்டும். தொழிலில் நிபுணத்துவத்துக்கு சோதனை ஏற்படும். விரும்பிய ரிசல்ட்டை பெறுவதற்கு முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். சிலருடன் நீங்கள் பழகுவது சரியல்ல என்று நீங்கள் உணர்ந்தால் அவர்களுடன் இருப்பது உங்கள் நேரத்தை வீணடிக்கிறது. நீங்கள் அவர்களை உங்களுடன் விட்டுவிட வேண்டும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான பிணக்குகளுக்குப் பிறகு உங்கள் துணையின் அன்பான கவனிப்பு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும்.
கடக ராசி பலன். பலன் தரக்கூடிய நாள். நீடித்த நோய்க்கு நீங்கள் நிவாரணம் காணலாம். இன்று நீங்கள் உங்கள் வீட்டின் மூத்தவர்களிடமிருந்து பணத்தை மிச்சப்படுத்துவது குறித்து எந்த ஆலோசனையையும் பெறலாம். மேலும் அந்த ஆலோசனையை வாழ்க்கையில் ஒரு இடத்தையும் கொடுக்கலாம். இன்று நீங்கள் கலந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள்தான் பிரதான நபராக இருப்பீர்கள். உங்கள் வார்த்தைகளை சரியாக நிரூபிக்க இந்த நாளில் உங்கள் பங்குதாரருடன் சண்டையிடலாம். இருப்பினும் உங்கள் பங்குதாரர் புரிந்துணர்வை காண்பிப்பதன் மூலம் உங்களை அமைதிப்படுத்துவார். சுற்றுலாத்துறை உங்களுக்கு லாபகரமான தொழிலை தரலாம். உங்கள் நோக்கத்தை அறிந்து அதற்காக கடினமாக உழைக்க வேண்டிய நேரம் இது. உங்களுக்காக வெற்றி ஆர்வத்துடன் காத்திருக்கிறது. இன்று ஓய்வு நேரத்தை பயன்படுத்த உங்கள் பழைய நண்பர்களை சந்திக்க நீங்கள் திட்டமிடலாம். குடும்பத்தில் தகராறுகள் திருமண வாழ்வை பாதிக்கலாம். சிம்ம ராசி பலன். புகை பழக்கத்தை விட்டொழியுங்கள். அது உங்கள் உடலை திடமாக வைத்திடும். நிலுவையில் உள்ள பிரச்சினைகள் குழப்பமாகும். மனதில் செலவுகள்தான் ஆக்கிரமித்திருக்கும். குடும்பத்தினர்களுடன் அமைதியான சாந்தமான நாளை அனுபவித்திடுங்கள். யாராவது பிரச்சினைகளுடன் உங்களை அணுகினால் அவர்களை புறக்கணித்திடுங்கள். உங்கள் மனதை இது பாதிக்க அனுமதிக்காதீர்கள். ஒருவருடைய தலையீடு காரணமாக உங்கள் மனதிற்கினியவருடன் உறவு பாதிக்கப்படலாம். இன்று உங்கள் மனதில் படும் பணம் பண்ணும் புதிய ஐடியாக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வெளியே தங்கி படித்து அல்லது ஒரு வேலையை செய்தால் இன்று நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் இலவச நேரத்தில் பேசலாம். வீட்டிலிருந்து எந்த செய்தியையும் கேட்பதன் மூலமும் நீங்கள் உணர்ச்சி வசப்படலாம். கடினமான நேரத்தில் உங்கள் துணை உங்களுக்கு இன்று உறுதுணையாக இருக்க மாட்டார். கன்னிராசி பலன். இன்று உங்கள் உடல் நலனையும் தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான செயல்களை செய்ய போதிய நேரம் கிடைக்கும். இன்று பால் தொழிலுடன் தொடர்புடையவர்கள் நிதி ரீதியாக பயனடைய வாய்ப்புள்ளது. குடும்பத்தினருடன் சமூக நிகழ்ச்சியில் பங்கேற்பது எல்லோரையும் ரிலாக்ஸ் செய்ய வைத்து இனிய மனநிலையில் வைக்கும். இன்று ரோமான்ஸ் வாழ்வில் சிக்கல் நிறைந்திருக்கும். உங்கள் வேலையில் திறமையை அதிகரிக்க புதிய டெக்னிக்குகள் பயன்படுத்துங்கள். உங்களை நெருக்கமாக கவனிப்பவர்கள் உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறையில் ஆர்வம் கொள்வார்கள். சந்திரன் நிலை பார்க்கும்போது இன்று உங்களுக்கு நிறைய ஓய்வு நேரம் கிடைக்கும் என்று கூறலாம். ஆனால் அப்போதும் கூட நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்ய முடியாது. உங்கள் துணையில் சின்ன சின்ன எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறினால், அதாவது அவருக்கு பிடித்த உணவை வாங்கிக் கொடுக்காத்து அல்லது அன்பான அணைப்பை தராத்து போன்ற விஷயங்கள் அவரை காயப்படுத்தும்.
துலாம் ராசி பலன். நீங்கள் இன்று சுறுசுறுப்பை காணலாம். உங்கள் உடல்நலம் இன்று உங்களை முழுமையாக ஆதரிக்கும். முதலீடு பெரும்பாலும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நிரூபிக்கிறது. இன்று நீங்கள் இதை புரிந்து கொள்ளலாம், ஏனென்றால் இன்று எந்த பழைய முதலீட்டிலிருந்தும் நீங்கள் லாபம் பெற முடியும். காதலுக்கு உரியவர்களுடன் வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய சர்ச்சையான விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சிலர் உங்களிடம் காதலை தெரிவிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் இதுவரை செய்ய விரும்பிய வேலை இன்று ஆபீஸில் உங்களை தேடி வரும். இன்று நீங்கள் எந்த நேரத்திலும் உங்கள் மொபைலில் ஓய்வு நேரத்தில் இணையதளத்தை பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் திருமணம் இன்று மிக சிறந்த நிலையை அடையும். விருச்சிக ராசி பலன். கஷ்டங்களை சிந்தித்து அதை பெரிதாக நினைப்பதால் உங்களின் தார்மீக நம்பிக்கை பலவீனமடையும். இன்று முதலீடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். சுய பரிதாபம் பேசி நேரத்தை செலவிடாதீர்கள். வாழ்க்கையில் பாடங்களை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். காதலில் ஏற்படும் ஏமாற்றம் உங்கள் தைரியத்தை இழக்கச் செய்யாது. இன்று நீங்கள் இதுவரை ஆபீஸில் உங்கள் எதிரியாக நினைத்த ஒருவர் உண்மையில் உங்கள் நலம் விரும்பி என்பதை தெரிந்து கொள்வீர்கள். இந்த ராசியின் வயதானவர்கள் இன்று தங்கள் பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திக்க செல்லலாம். உங்கள் துணையின் மூட் இன்று சரியில்லாததால் நீங்கள் சலிப்படையக்கூடும். தனுசு ராசி பலன். உங்கள் சிந்தனைகளில் குறிப்பிடத்தக்க ஆதிக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விசேஷமான ஒருவரை நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்வார்கள். புதுமையான சிந்தனை உள்ளவர்களின் அறிவுரையின்படி உங்கள் பணத்தை போடுவதுதான் இன்றைய உங்களின் வெற்றிக்கான பார்முலா. அது நல்ல அனுபவம். பழைய தொடர்புகள் மற்றும் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள நல்ல நாள். ரோமான்ஸ் பாதிக்கும். உங்களின் மதிப்புமிக்க பரிசுகள், அன்பளிப்புகளாலும் இன்று எந்த மேஜிக்கும் செய்ய முடியாது. குடும்பத்தில் தகராறுகள் திருமண வாழ்வை பாதிக்கலாம். எப்படியிருந்தாலும் உங்கள் நேரத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் நேரத்தை கவனிக்கவிட்டால் அது உங்களுக்கு மட்டுமே தீங்கு விளைவிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் துணை உங்கள் திட்டம் அல்லது ப்ராஜெக்டை பாதிப்படைய செய்யலாம். பொறுமை இழக்காதீர்கள். மகர ராசி பலன். உடல்நலம் குறித்த பிரச்சினைகள் அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம். நிதி ரீதியாக நீங்கள் இன்று மிகவும் வலுவாக இருப்பீர்கள். கிரக நட்சத்திரம் இயக்கம் காரணமாக இன்று நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இருக்கும். தூரத்து உறவினரிடம் இருந்து வரும் எதிர்பாராத தகவல் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்கள் காதலர் அளவுக்கு மீறி புகழக்கூடும். இந்த உலகில் என்னை தனியாக விட்டுவிடாதே என்று கவனமாக இருங்கள். பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல நாள். பிசினஸ் நிமித்தம் மேற்கொண்ட திடீர் பயணத்துக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இன்றைக்கு மேற்கொள்ளும் கட்டுமான வேலை உங்களுக்கு திருப்திகரமாக முடியும். உங்கள் திருமண வாழ்க்கையில் இன்று மிக சிறந்த நாள். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் துணையை நேசிக்கிறீர்கள் என அவர்களுக்கு சொல்லுங்கள்.
கும்ப ராசி பலன். நாளை மகிழ்வாக வைத்துக்கொள்ள மன டென்ஷன், அழுத்தத்தை தவிர்த்திடுங்கள். அதிக சக்தியை செலவிடும் இன்னொரு நாளாகவும் எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதாகவும் இருக்கும். வீட்டில் உணர்வுபூர்வமான பிரச்சினைகளை தீர்க்க உங்கள் புத்திசாலித்தனத்தையும் சமாதானப்படுத்தும் திறமையையும் பயன்படுத்த வேண்டியிருக்கும். அன்புக்குரியவருடன் இனிப்புகளை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் குடும்பத்தின் உதவியால் தான் வேலையில் உங்களால் சிறப்பாக செயல்பட முடிகிறதென்று நீங்கள் உணர்வீர்கள். எந்த உறவை நீங்கள் முக்கியம் என்று கருதுகிறீர்களா அவற்றிற்கு நேரம் செலவிடுவதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் உங்கள் உறவு துண்டிக்கப்படும். இன்று நீங்கள் உங்கள் துணையின் சிறப்பு கவனத்தை பெறுவீர்கள். மீனம் ராசி பலன். அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவரின் ஆதரவு உங்கள் நன்னடத்தைக்கு ஊக்கமாக அமையும். இன்று நெருங்கிய நண்பரின் உதவியுடன் சில தொழிலதிபர்கள் நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. இந்த பணம் உங்கள் பல கவலைகள் சமாளிக்க முடியும். இன்றைக்கு பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தின் மீதுதான் கவனம் தேவை. காதலுக்கு உரியவர் வெறுத்தாலும் உங்கள் காதலை காட்டுங்கள். வேலையில் இன்னும் டென்ஷன் மனதை ஆக்கிரமித்துக் கொண்டு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாமல் போகும். இன்று இரவில் நீங்கள் வீட்டின் மக்களிடமிருந்து விலகி உங்கள் வீட்டின் கூரையில் அல்லது ஒரு பூங்காவில் நடந்து செல்ல விரும்புகிறீர்கள். இன்று உங்கள் துணை தனது இனிமையான பக்கத்தை காட்டுவார்.